ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்க இருக்கிற யாராவது ஒருத்தர் நீங்கள் கடினமாக நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். என் வேலையை ரொம்ப கடினமா செய்றேன் பாருங்க. சிலருக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. காலையில எழும்பி வேலைக்கு போகும்போது அவ்வளவு சலிப்பா இருக்கும். ஏன் சலிப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னா, சரி இன்னைக்கு போய் அவனுக்கு முன்னாடி நிக்கணுமே, நம்மளை கத்துவாங்களே திட்டுவாங்களே அப்படின்ற அந்த வெறுப்பு, அந்த காரியத்தை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா செய்யறதுனால நிறைய பேரால ரிலாக்ஸா இருக்கவே முடியறதில்லை. ஆனா இன்றைக்கு இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஞானத்தை கத்த தரப்போறாரு. அது என்ன ஞானம் அப்படின்னா, உங்களுக்கு முன்பாக இருக்கிற பொறுப்பு, உங்களுக்கு முன்பாக இருக்கிற காரியம் எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸா செய்யக்கூடிய அந்த அபிஷேகத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தந்து அந்த யோர்தானை மேற்கொள்ளக்கூடிய கிருபையை, அந்த பிரச்சனையை மேற்கொள்ளக்கூடிய கிருபையை, கர்த்தர் சுலபமாய் அந்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய கிருபையை, எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகாம அந்த காரியத்தை செய்யக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் கிருபையாய் உங்களுக்கு தருவாராக. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்ல எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? பாருங்க, நானும் ஸ்கூல்ல படிக்கும்போது பார்த்துருக்கிறேன். இந்த ஸ்கூல்ல ஏன் ஸ்கூல்ல படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பிள்ளைங்க மட்டும் ஸ்கூல் ஆரம்பிக்கும் முன்னாடியே வந்துருவாங்க. ஒரு அஞ்சு பிள்ளைங்க. ஆனா அதுக்கப்புறம் உள்ள நிறைய பேர் ஸ்கூலுக்கு ரொம்ப கொஞ்சம் லேட்டா மணி அடிச்ச உடனே வந்திருப்பாங்க. இந்த அஞ்சு பேர் யாருன்னு கேட்டா, அந்த ஸ்கூல்லையே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளைங்க எல்லாருமே எப்போ வருவாங்க? நேரமா வருவாங்க. இவங்க நேரமா வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஸ்கூல் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறதுனால எல்லாருமே கைத்தட்டுவாங்க, எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அவங்க தான் அங்கே ஹீரோ, அவங்க தான் அங்கே ஹீரோயின். அதனால ஸ்கூலுக்கு போறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஆனா மற்ற ஃபெயில் ஆகிற பர்சனுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு என்ன இருக்காது. அதனால தான் பெல் அடிக்கும்போது வந்து நிற்கிறது. எங்க வீட்லயும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. மூத்தவனுக்கு வேற எதுவுமே பண்ண வேண்டாம், லீவுன்ற ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவ்வளோதான். ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு இருப்பான். ஏன் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவ் இல்லை, இப்போ டூ டேஸ் வெளியில வெளியூர் ப்ரோக்ராம் போயிட்டு வந்தனால ரெண்டு நாள் ஸ்கூலுக்கு போகல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு திரும்பி லீவு. உடனே மூத்தவன் கேட்குறான், போட்டதே போட்டோம் ரெண்டு நாள் லீவு, ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா போட்டால் ஃபோர் டேஸ் ஆயிரும்ல அப்படின்ட்டான். உடனே நான் சொன்னேன், அந்த ஒரு நாள் போயிட்டு வா அப்படின்னு. ஆனால் சின்னவனை பொறுத்த அளவில் என்ன அப்படின்னு சொன்னால், எப்பா புலம்பிட்டே இருப்பான். நான் ரெண்டு நாள் வந்துட்டேன், பாடமெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது, ரெண்டு நாள் போய் எழுதணும், எதுக்கு இந்த மாதிரி லீவ் போட்டீங்க, என்னை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுருக்கலாம்ல, நான் வீட்டில் இருந்திருப்பேன்ல, அண்ணன் கூட தங்கி இருப்பேன்ல. ஏன் அப்படின்னா அவன் எல்லாத்துலேயும் பாஸ் ஆயிடுவான், அவன் கெத்து.
அவனுக்கு அந்த மாதிரி. அப்போ ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட்லையும் எந்த இடத்துல எந்த காரியத்தை ரொம்ப ரிலாக்ஸா பண்றாங்களோ அவங்க அந்த இடத்துல முதல்ல அட்டென்டிவா இருப்பாங்க. நான் நம்புறேன், நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியத்தை டென்ஷனா பண்றீங்களோ அந்த காரியத்தை எல்லாம் ரிலாக்ஸா பண்ணக்கூடிய ஒரு கிருபை மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் நம்புறேன் அதை நேர்த்தியாகவும் சந்தோஷமாகவும் செய்வீங்க. அது உங்க மனசுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காது, அது உங்களை வேதனைக்குள்ள ஆளாக்காது, அது உங்களுக்கு வெறுப்பை கொண்டு வராது. நீங்கள் அதை சந்தோஷமாய் செய்து அதுல ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் பார்ப்பீர்கள். நான் நம்புகிறேன், அந்த வெற்றியை மோசேக்கு கொடுத்த அந்த கர்த்தர் இன்றையிலிருந்து உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாய் அதை தருவார் என்று நம்புகிறேன். கரங்களை தட்டி எல்லாரும் அப்பாவை பார்த்து, ஆண்டவரே அந்த ரிலாக்ஸேஷனை எங்களுக்கு தாரும், முழு பலத்தோடு தகப்பனே அந்த ரிலாக்ஸேஷனை எங்களுக்கு தருவீராக, எங்களுக்கு தருவீராக. நம்முடைய தேவன் நமக்கு எல்லாவற்றையும் நம்ம ரொம்ப ரிலாக்ஸா செய்யக்கூடிய கிருபையை தருகிற கர்த்தர். பாருங்க, சிலர் வந்து பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. அப்போ இந்த குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபம் பண்ணியிருப்பாங்க, அதற்காக உபவாசம் இருப்பாங்க, அதற்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துருவாங்க. ஆனா அந்த குழந்தை மட்டும் வயிற்றுல உருவாயிருச்சுன்னு வைங்களேன், ஐயோ அவ்வளோ பெரிய சந்தோஷம். அவங்களுக்கு வாந்தி எடுப்பாங்க, ஆனா அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அவங்க டயர்டா இருப்பாங்க, ஆனா ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அவங்க மனசு எப்போ என்ன சொல்லும்னா, பத்து மாதம் எப்போ ஆகும், நான் எப்போ என் குழந்தைய கையில எடுப்பேன், அப்படியே சந்தோஷத்தோட. ஒருவேளை டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் இந்த குழந்தைய வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, பரவாயில்ல doctor, no problem doctor, operation தானே பண்ணிடலாம். அந்த குழந்தை மேல வச்ச பிரியத்துல, அந்த ஆசையில அந்த குழந்தைய வயிற்றுல சுமக்கிறதுனால அவங்களுக்கு எந்த டென்ஷனுமே இருக்காது. ரொம்ப சந்தோஷமாய் ஆரோக்கியமாய் குழந்தைய எடுத்துட்டு வருவாங்க. ஆனா சில பிள்ளைகள் பாருங்க, இப்போ குழந்தைய மாசமானாலே எப்படி இதை பெத்தெடுக்க போறேன், எப்படி நான் பிறப்பேன், வலிக்குமா வலிக்காதா, என்னமோ பிரசவ வலின்றது மரண வலின்னு சொல்றாங்களே, அதுலேயே நிறைய பேர் இறந்துருக்காங்களாமே. பிள்ளை பிறக்கும் போதே நிறைய பேரை நான் சந்திக்கிறேன், அவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா அந்த பத்து மாதமும் அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போது அந்த குழந்தை வயிற்றுல இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன வயிறு இப்படி பெருசா இருக்கு, எனக்கு எனக்கு எல்லார மாதிரியும் வந்து ட்ரெஸ் பண்ண முடியலையே, என் முகம் ஒரு மாதிரி மாசம் குழந்தை வயிற்றுல உருவான உடனே முக தோற்றங்கள் எல்லாம் மாறும்.
அவங்களுக்கு பரு வரும், சிலருக்கு வந்து ரொம்ப கருப்பாயிருவாங்க, சிலர் ரொம்ப குண்டாயிருவாங்க. அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் எல்லாம் வரும். அதை அவங்களால ஏத்துக்கவே முடியாது. எப்படி நான் இது இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, பணம் இருக்கிறவங்க நிறைய பேர் தங்களுடைய சரீரத்தினாலே குழந்தைய பெத்தெடுத்தா அந்த தன்னுடைய சரீரம் அழகு போயிருன்றதுக்காக வாடகை தாய் மூலமாய் குழந்தைய பெற்றெடுக்கிறவங்க நிறைய பெருகிட்டாங்க நிறைய இடங்கள். அது பலவீனத்தினாலன்றதுக்காக நான் சொல்ல மாட்டேன். ஆனா நிறைய பேர் தங்களுடைய அழகு போயிருன்றதுக்காக அப்படி இருக்கிறாங்க. ஏன்னா அதை ஏத்துக்க முடியல. நம்ம எப்படி பத்து மாசம் சுமப்போம், நம்ம எப்படி பத்து மாசம் பாடுபடுவோம். ஆனால் இத்தனை கோடி ஜனங்கள் இந்த உலகத்துல இருக்கிறார்கள். இத்தனை கோடி ஜனங்களையும் ஒரு அம்மாவுடைய வயிற்றுல இருந்தானே அவங்க வந்தாங்க. அவங்கள பெற்றெடுக்கிறதற்கு கோடிக்கணக்கான அம்மாங்களுக்கு பலன் கொடுத்த கர்த்தர் இப்ப குழந்தைய சுமந்துட்டு இருக்கிற அம்மாங்களுக்கு கர்த்தர் பலன் தர மாட்டாரா? நம்ம மட்டும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை ரிலாக்ஸா பண்ணிட்டோம்னா நான் நம்புறேன் அது நமக்கு தீமையாய் அல்ல, ஆசீர்வாதமாகவே ஆசீர்வாதமாகவே. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, எனக்கு நிறைய போராட்டம் இருக்குது, கடன்காரர்கள் உங்களை வந்து நெருக்கி கொண்டே இருக்கலாம், ப்ராப்ளம் உங்களுக்கு முன்னாடி வந்துட்டே இருக்கலாம், காலையில எழும்பி போகிறதுக்கு உங்களுக்கு கடினமா இருக்கலாம், அந்த வேலையை செய்வதற்கு உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், எதுக்கு எதுக்கு எதுக்குன்னெல்லாம் கேட்டிருக்கலாம். ஆனா நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களுக்கு பலன் தந்திருக்கிறார், ஆண்டவர் ஒரு நல்ல வேலையை தந்திருக்கிறார். இந்த பிரச்சனையின் நடுவில் ஆண்டவர் உங்களை கொண்டு போய் நிக்க வைத்திருக்கிறார். கர்த்தரிடத்துல ஒன்று மட்டும் கேளுங்கள், ஆண்டவரே என் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பொறுப்பை, என் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வேலையை, என் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பாடுகளை, இந்த சிச்சுவேஷனை நான் ரொம்ப ரிலாக்ஸாய் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு தருவீராக என்று கேளுங்கள். நான் நம்புகிறேன் நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷனை கர்த்தர் தருவார். உங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த காரியத்தை நீங்கள் மிகவும் வெற்றியோடு நீங்கள் செய்ய போகிறீர்கள், ஆசீர்வாதத்தோடு செய்ய போகிறீர்கள், மகிழ்ச்சியோடு செய்ய போகிறீர்கள், பலத்தோடு நீங்கள் செய்ய போகிறீர்கள். நிறைய பேர் பிரமிக்கிற அளவிற்கு அந்த காரியத்தை எந்த டென்ஷனுமே இல்லாமல் செய்யக்கூடிய அந்த பலத்தை கர்த்தர் தரும்படியாய் கரங்களை எல்லாரும் தட்டி அந்த புது கிருபை, அந்த புது கிருபை, அந்த புது மகிமை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் நிலைவரமாய் கேளுங்க அப்பா, நிலைவரமாய் இருப்பதாக, நிலைவரமாய் இருப்பதாக. ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தர் பயத்தோடையோ இல்லை என்றால் நடுக்கத்தோடையோ இல்லைன்னா ரிலாக்ஸே இல்லாமலோ கர்த்தர் பண்ணுவதற்கு நமக்கு சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு, சத்தமா சொல்லுங்க, இளைப்பாறுதலை தருவே, இளைப்பாறுதலை தருவே, இளைப்பாறு. அப்போ நம்ம எப்படி செய்யணும்னு ஆண்டவர் விரும்புறாரு சொல்லுங்க? எப்படி செய்யணும்னு விரும்புறாரு? ஐயோ, உண்மையிலே நானெல்லாம் என்ன மாதிரி ஒரு ஒரு கடினமா செஞ்சவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி என்னுடைய உடம்ப வருத்தி நான் செஞ்சிருக்கிறேன், மனசை வருத்தி நான் செஞ்சிருக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவரிடத்துல அந்த கிருபையை கேட்கிறேன். எவ்வளவு சில சில பிரச்சனைகளை எல்லாம் அவ்வளவு டென்ஷனா பண்ணியிருக்கிறேன் பாருங்க. போலீஸ் வந்து வாசல்ல நிற்கும் போது அப்படியே மனசெல்லாம் பக்கு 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 பக்குன்னு அடிக்கும். என்ன செய்ய போறாங்களோ, எது பண்ண போறாங்களோ, நம்மளை அப்படி பண்ணிடுவாங்களோ, சச்சை நடத்த விடாம செஞ்சிருவாங்களோ அப்படின்னு எல்லாம் தோணும். ஆனா இப்ப நினைக்கும் போது நம்ம ஏன் அவ்வளவு பயப்பட்டோம், நம்ம ஏன் அவ்வளவு நடுங்கணும்? ஒன்றும் இல்லையே. அதை ரிலாக்ஸா போய் என்ன சார் தப்பு பண்ணியிருக்கிறேன், என்ன பிரச்சனை சார், எதை மாத்தணும் சார், அப்படியா சார், சரி இதை பண்ணிடலாமே அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாமே. இப்ப நிறைய நேரங்களில் தோணுகிறது. இப்பவும் இந்த பலிபீடத்துல இருக்கும்போது கூட நான் ஆண்டவரிடத்துல என்ன கேட்கிறேன்னா, எனக்கு கொடுக்கிற பொறுப்புகளா இருந்தாலும், எனக்கு கொடுக்கிற சோதனைகளா இருந்தாலும், எனக்கு கொடுக்கிற பாடுகளா இருந்தாலும், நான் அதை ரிலாக்ஸா கையாளக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு கிருபையாய் தருவீராக. ஆமேன். அப்போஸ்தலனாகிய பவுலை சிரசேதம் பண்ணும்போது எப்படி அதை வந்து மேற்கொண்டார்? பேதுருவை ஆண்டவரை போல சிலுவையில அறையும் போது எப்படி அந்த சிலுவையில அவர் சிரிச்சாரு, எப்படி அவர் சிலுவையில பேசினாரு? அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில போகும்போது எப்படி அவர் சந்தோஷமா அந்த இடத்துல ஒரு புக்கும் ஒரு பேப்பரும் பெண்ணும் கேட்டு அந்த இடத்துல எப்படி நிருபத்தை எழுதினார்? சிறைச்சாலையிலே தொழுவ மரத்துல கட்டி இருக்கும்போது அவர்களால எப்படி துதிக்க முடிஞ்சிருச்சு அப்படின்னா, சிறைச்சாலைக்குள்ள போகும்போது கூட அவங்க எப்படிதான் இருந்திருக்கிறாங்க? சத்தமா சொல்லுங்க, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, ரொம்ப ரிலாக்ஸா. ஆமே. சிறைச்சாலைக்குள்ள போகும்போது நம்மளை யாராவது நம்மளால ரிலாக்ஸா இருக்க முடியும்? கேட்கல. இங்க இருந்து கார்ல ஏறும்போதே நமக்கு வந்து டூ பாத்ரூம் ஒன் பாத்ரூம் எல்லாமே வந்துடும். ஐயோ சார் வயிறு கலக்குது சார், வயிறு கலக்குது சார், எப்படி சார் பண்றது? நானா சார் இது வரைக்கும் பழக்கமே இல்லை சார், ஊர் என்ன நினைப்பாங்க, உலகம் என்ன நினைப்பாங்க, என்னென்னமோ ஓடும் நமக்கு, என்னென்னமோ ஓடும். ஆனா பரவாயில்ல, praise the Lord, hallelujah, praise the Lord sir அப்படின்னு போலீஸ்காரரை பிடிச்சி கை கொடுத்து நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க சார், எங்கே சார் ஏறணும்? இங்கேயா சார்? சரி சார், மத்தியானம் என்ன சார் கொடுப்பீங்க? சரி சார், நைட்டு எங்கே சார் தூங்கலாம்? அப்படி சார் பாத்ரூமில் தண்ணி வருமா சார்?
இப்படி இல்லாத யாராவது சிறைச்சாலை போகும்போது அந்த மாதிரி கேட்போமா? நம்ம நம்ம நிறைய பேர் கேட்க மாட்டோம். ஐயோ, நம்மளால நமக்கு உடஞ்சே போயிடும், நமக்கு வாழ்க்கையே இருண்டு போயிடும், நம்ம நிறைய பேர் என்னென்னமோ ஆயிரும். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் எல்லாம் அப்படிப்பட்ட சிறைச்சாலைக்குள்ள போகும்போது, சார் இந்த டேபிள் மாதிரி வச்சு எழுதுறதுக்கு எங்கேயாவது இடம் இருக்குமா சார்? ஏண்டா சிறைச்சாலையில வந்து கேட்கிற கேள்வியாடா இது? ஆமா சார், எனக்கு கொஞ்சம் நிருபங்கள் எல்லாம் எழுத வேண்டியது இருக்குது. கட்டுங்க, வாய்க்கு மட்டும் பிளாஸ்டர் போட்டுறாதீங்க சார், எனக்கு கொஞ்சம் துதிக்க வேண்டியது இருக்குது. இதே மாதிரி தான் இருந்திருப்பாங்க அவங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் என் பட்சத்திலே இருக்கும்போது எனக்கு விரோதமா இருப்பவர்கள் யார்? என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கும்போது அவருடைய அனுமதி இல்லாமல் ஒரு தலை மயிராகிலும் கீழே விழுவதே இல்லை. மருத்துவமனைக்கு போகும்போது, ஆபரேஷன் நடக்கும்போது, எந்த இடத்திற்கு போனாலும் எனக்கு முன்பாக இருக்கிற அந்த சவால்களை சந்திப்பதற்கு கர்த்தர் எனக்கு என்ன தர போறாருன்னா, ஒரு ரிலாக்ஸா கர்த்தர் என்னை வைக்க போறார். எத்தனை பேர் ஜெபிக்க போறீங்க? எத்தனை பேர் கேட்க போறீங்க? மகனே, நீ எப்படிதான் இருக்கணும்? சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நான் பிரசங்கம் பண்ணும்போதே உங்களுக்குள்ள கர்த்தர் அந்த கிருபை தருவார்னு நான் நினைக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரையும் கர்த்தர், உங்களே நீங்க வருத்துக்காதீங்க, உங்களே நீங்க உடைச்சுக்காதீங்க, உங்களையே நீங்க அப்படியே ஸ்கிராப் மாதிரி பண்ணிடாதீங்க. நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன், உங்களை கெடுத்துக்கிறதும் உங்களை நல்லா வச்சுக்கிறதுக்கும் யார் கையில தான் இருக்குது? கேட்கல, உங்களுடைய கையில தான் இருக்குது. நம்மளே நம்மளை நம்ம நம்மளை வந்து ரொம்ப வேகமா இது பண்ணிடக்கூடாது. இவன் மனிதர்கள் கண்டுபிடிக்கிற மிஷின்ஸை பாருங்க, அந்த மிஷின்ஸை வந்து ஒரு வேகம், அந்த வேகத்துல தான் ஓட்டணும்னு ஒரு வேகம் வச்சிருக்காங்க. அதுக்கு மேல அந்த மிஷின்ல மிஷினை ரொம்ப வேகமா ஓட்டிட்டீங்கன்னா அந்த வேகம் அந்த மிஷின் சீக்கிரமா என்ன பண்ணிரும்? பழுதடைஞ்சிரும். அது மாதிரி உங்களுடைய இருதயம் ஒரு சின்ன ஹார்ட்டு, அது ரொம்ப மெலிசு. நீங்க யாராவது கையில இருதயத்தை எடுத்துருக்கீங்களான்னு தெரியல, அதை எடுத்து பாருங்க. இந்த கோழி இதெல்லாம் பார்ப்பீங்களா, கோழி மான், சாரி கோழி ஆடு இதெல்லாம் பார்ப்பீங்களா, அதனுடைய இருதயத்தெல்லாம் கையில எடுத்து பாருங்க, எப்படிதான் இருக்கும்? ரொம்ப குட்டியா அப்படியே குழு குழுன்னு இருக்கும். அந்த அதெல்லாம் அந்த எல்லா அவயவமும் பாருங்க. அப்ப அந்த அவயவத்தை நம்ம கெடுத்துக்க கூடாது. அது வெள்ளை தாழ் போல அப்படியே கசக்கி பிழிஞ்சு நான் தான் என்னமோ என்னமோ பண்ண போறேன், இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் ஒரு டைம் எங்களுக்கு இல்லை. இதை ரிலாக்ஸாக தான் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. ஆனா ஆண்டவர் கிருபையாய் எங்க எல்லாரையும் உருவாக்கி அவருடைய வார்த்தையை உங்கள் மேல் வைத்த அன்பினால கர்த்தர் உங்களுக்கு தர்றாரு. இங்க இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற யாரையோ ஒருத்தர் ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறாரு. நீ ரொம்ப கடினமா செய்யற மகளே, நீ கடினமா செய்யற மகளே. ஆனா எழுபத்தி ஐந்து வயதுல நீங்க எப்படி இருக்கணும்? நான் இன்னைக்கே அதுக்காக தான் நான் ஜெபம் பண்றேன். ஒருவேளை ஆண்டவருடைய வருகை தாமதிச்சு என்னுடைய ஆயுசு நாட்களை ஆண்டவர் கூட்டி கொடுப்பார். ஆனால் எப்படி இருக்கணும் தெரியுமா?
அந்த பலனை எனக்கு தாங்க ஆண்டவரே. ரொம்ப ரிலாக்ஸாக இருந்து எல்லாரையும் ஆசீர்வதிச்சு, காட் பிளஸ் you, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பேர பிள்ளைங்க எல்லாம் உங்கள்கிட்ட வந்து கொண்டு கொடுக்கணும். பாட்டி பத்துக்கு எட்டு எடுத்துருக்கேன் பாட்டி, ஓ வெரி குட், வாப்பா வாப்பா வாப்பா, ரொம்ப சந்தோஷம். அப்படிப்பட்ட ஒரு பொசிஷனில் ஆண்டவர் உங்களை வைப்பாராகன்னு உங்களை நான் மனதார ஆசை. உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். ஹல்லேலூயா. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம், எல்லாரும் ஒரு பத்து டைம் கையை உயர்த்தி சொல்லுங்கள், அவர் உங்களை, சத்தமா சொல்லுங்க, அவர் உங்களை விசாரிக்கிறவரான, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம், உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா, ஆமென். குழாயில தண்ணி எடுக்கிறதுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா மூணு பேர் முன்னாடி பிடிச்சிட்டு இருக்காங்கன்னா நாலாவது தான் நம்ம கேட்கல, நாலாவது தான் நம்ம பிடிக்க முடியும். அதுதான். அதுக்காக நம்ம டென்ஷன் ஆகி எந்த பிரயோஜனமும் இல்லை. டென்ஷன் அதுக்கு முன்னாடி வா சிஸ்டர் நீ முதல்ல வந்து பிடிச்சிட்டு போன்னு யாருன்னு சொல்லவும், நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? இந்த சிஸ்டர்ஸை பார்த்து நிறைய சகோதரர்கள் கேட்குற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீ எதுக்கு? இப்ப நான் உங்களை பார்த்து கேட்குறேன், நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? கேளுங்க. இல்லை உங்களே பார்த்து நீங்க கேளுங்க, நீங்க ஏன் இவ்வளவு வந்து ரிலாக்ஸே இல்லாம இருக்கிறீங்க? ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட என்ன இருக்கணும்? சத்தமா சொல்லுங்க. சிலருக்கு எனக்கு அபிஷேகம் கிடைக்கல, எனக்கு அபிஷேகம் கிடைக்கல, எனக்கு அபிஷேகம் கிடைக்கல, எனக்கு அபிஷேகம் கிடைக்கலன்னு மனநோயாளியானவங்க எத்தனை பேர் தெரியுமா? எதுக்கு அபிஷேகம் கிடைக்கலன்னு யார் சொன்னா? நீங்கள் ரட்சிக்கப்படும் போதே மூன்று நடந்து விடுகிறது. ஒன்று, பிதாவாகிய தேவன் உங்களை முன்குறிக்கிறார். ரெண்டாவது, ஆண்டவராகிய இயேசு உங்களுடைய பாவத்திற்காக மரித்தார். மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் முத்திரை போடுகிறார். அவ்வளவுதான். வரங்களிலே வித்தியாசம். நீங்க அந்நிய பாஷையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அது எத்தனை பேரை பார்த்துருக்கேன் தெரியுமா? அப்படி எனக்கு அபிஷேகம் கிடைக்கலன்னு ஸ்ட்ரெஸ் ஆனது. பைபிள் காலேஜில் என் கூட படித்த ஒரு தம்பி மூணு வருஷம் வரைக்கும் தாடி எடுக்கவே இல்லை. காரணம் என்னன்னா, எனக்கு அபிஷேகம் கிடைக்காம நான் தாடி எடுக்க மாட்டேன். ஊழியத்துக்கு கடந்து போய் பதினஞ்சு வருஷம் தாண்டி ஊழியத்தில் அவனை பார்க்குறேன், இன்னைக்கு வரைக்கும் அவன் தாடி எடுக்கல. நம்ம வச்சுக்கிறதல்ல. ஏன் அப்படின்னா எனக்கு அபிஷேகம் கிடைக்காம நான் எடுக்க மாட்டேன். இது என்னது ஒரு இது. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் எப்படி செய்யணும்? கேட்கல.
ரிலாக்ஸா ரிலாக்ஸே இல்லாமலே செஞ்சுட்டு இருக்கிறீங்களே. ஆமென், ஹல்லேலூயா. அது ஒரு பெரிய பலன், அது ஒரு பெரிய பலன். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சுற்றி நெருங்கி நிற்க, பாரமான யாவற்றையும் விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற அவரை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையாய் ஓடக்கடவோம். பரிசுத்தவான்கள் ஒவ்வொருத்தடத்துலையும் கேட்டு பாருங்க, சார் நீங்க இதை எப்படி செஞ்சீங்க, நீங்க இதை எப்படி செஞ்சீங்க, நீங்க இதை எப்படி செஞ்சீங்க, நீங்க எப்படி இவ்வளோ பெரிய பிரச்சனையை நீங்க மேற்கொண்டீங்க? அவங்க எல்லாம் ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்லுவாங்க, கர்த்தர் மேல பாரத்தை நாங்க வச்சுட்டு நாங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னா. இன்னைக்கு கர்த்தர் உங்க எல்லார் மேலையும் கர்த்தர் உங்களுக்கு தரப்போறார். ஹல்லேலூயா.